ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் வந்து பிரேக் பிரேக்கை பற்றின டீட்டெயில் பார்க்க போகிறோம். இந்த பிரேக் அப்ளிகேஷனில் இந்த பிரேக் அடிக்கிறதுல காமனாக நடக்கிற மிஸ்டேக்ஸ் என்னென்ன, பிரேக் அடிக்கும் பொழுது என்னென்ன விஷயத்தை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பற்றின ஒரு டீட்டெயில் வந்து சிம்பிளாக உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக சொல்லி உங்களை குழப்பாமல் ரொம்ப கிளியராக ஆனால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற அளவுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். வீடியோ போகலாம். பிரேக் அப்ளை பண்ணுறதை பற்றின உங்களுக்கு டிப்ஸ் கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு டிரைவிங்கில் வந்து காலோட பொசிஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ பேசிக்காக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது left leg only for clutch, right leg for both acceleration and பிரேக்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த காலோட பொசிஷன் பார்க்கணும். நீங்கள் காலோட பொசிஷன் வந்து பிரேக்குக்கு நேராக இருக்கணும் ஆல்வேஸ். அப்போ தான் நீங்கள் வந்து அழகாக வந்து ஷிஃப்டிங்க்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் இங்கே வச்சிட்டிங்கன்னா தான் நிறைய பேர் வந்து காமன் மிஸ்டேக் என்ன பண்ணுவாங்க, லேர்னர்ஸு பிரேக்கு பதிலாக ஆக்சிலேட்டர் அழுத்திடுவாங்க. அப்படி தான் பெரிய மேஜர் ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. அதனால் வந்து ஸோ காலோட பொசிஷன், இந்த leg position is very very important. இப்போ ஷூஸ் போட்டு நான் சொல்லிக் கொடுக்குறேன். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கண்டக்டிவிட்டி, அந்த பிரேக்கு அந்த ஆக்சிலரேஷனுக்கான கண்டக்டிவிட்டி கொஞ்சம் நல்லா இருக்கணும். அந்த ஆக்சிலேட்டர் அழுத்துமோ அந்த வைப்ரேஷன் ஃபீல் பண்ணுவாங்க. பிரேக்கு அந்த கண்டக்டிவிட்டி கொஞ்சம் பெட்டராக இருக்கணுன்றதுக்காக என்ன பண்ணுவாங்க, ஷூஸ் இல்லாமல் பேர் ஃபுட்டடாக பண்ணுவாங்க. அந்த பேர் ஃபுட்டடாக பண்ணும்போது என்ன பண்ணணும்னா நீங்கள் டிப் ஆஃப் the to மட்டும்தான், அதாவது பெருவிரலுடைய நுனிப்பகுதியை மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தணும். பெருவிரலை மட்டும்தான் பயன்படுத்தணும், பிரேக்காக இருந்தாலும் சரி ஆக்சிலரேட்டராக இருந்தாலும். ஷூஸ் போட்டாலும் அதே மாதிரி tip of the shoe, front portion of the shoe மட்டும்தான் நீங்கள் ஷூஸ் மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்படி பண்ணீங்கன்னா தான் வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் வந்து மிஸ் ஆகாமல் இருக்கும். இந்த பேர் ஃபுட்டடாக பண்ணுறவங்களுக்கு வந்து இல்லை பிகினிங் டைமில் ஓகே. பட் இதே மாதிரி நீங்கள் வந்து ஹீல்ஸ் போகிறீங்க, நீங்கள் ப்ரொஃபஷ்னலாக ஷூஸ் போட்டு தான் நீங்கள் ட்ரைவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது நீங்கள் பேர் ஃபுட்டடாக பழகிட்டீங்கன்னா அது கஷ்டமாக இருக்கும். ஸோ ரெண்டுமே மாற்றி மாற்றி நீங்கள் பழகுற அளவுக்கு நீங்கள் உங்களை எக்யூப் பண்ணிக்கணும் ட்ரைவ் பண்ணும் பொழுது. அதனால தான் வந்து உங்களுக்கு சிம்பிளாக இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறேன். இப்போது டிரைவ் பண்ணும்போது பிரேக் எப்படி அப்ளை பண்ணணும், brake then clutch, clutch brake ரெண்டுமே சைமல்டேனியஸாக அழு அழுத்தணுமா? இந்த குழப்பம் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. நிறைய பேர் என்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அதை பற்றின ஒரு விளக்கத்தை சிம்பிளாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்ல போகிறேன். வாங்க போகலாம். ஸோ இந்த பிரேக் அப்ளிகேஷன் பாருங்கள். So every time two wheeler மாதிரி கிடையாது. காரை பொறுத்த வரைக்கும் பிரேக் அடித்து பிரேக் அடித்து ஓட்டக்கூடாது. ஸ்பீட்லேயே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ இப்போது க்ரீன் சிக்னல் போட்டிருக்கு, நீங்கள் பாட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். ஸ்பீட் பிரேக்கர் வருதுன்னா ஹாஃப் அ கிளச் ஹோல்ட் பண்ணிக்கணும். ஹாஃப் அ கிளச் ஹோல்ட் பண்ணிங்கன்னா தான் ஸ்மூத்தாக ஏறி இறங்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல் கிளச் அழுத்திடுவாங்க, இல்லைன்னா கிளச்சே அழுத்த மாட்டாங்க.
ஃபுல் கிளச் அழுத்திட்டாங்கன்னா எகிரி குதிச்சாப்பில் போகும். கிளச்சை அழுத்தாமல் இருந்தால் ஸ்பீடு குறையிறதுனால சம்டைம்ஸ் என்ஜின் ஆஃப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபுல் கிளச் ரிலீஸில் நீங்கள் ஸ்பீட் பிரேக்கர் ஏறி இறங்குனாலும் வண்டி குதிச்சு தான் போகும். அதனால் வந்து சிக்னல் நீங்கள் பார்த்துட்டீங்க, அது க்ரீனில் இருக்கா, செகண்ட்ஸ் இருக்குது. இப்போ நிறைய இடத்துல செகண்ட்ஸ் இல்லாத இடத்துல வந்து நீங்கள் கொஞ்சம் காஷியஸாக தான் போவோம். எனி எனி டைம் ஆரஞ்சு வரும். ஆரஞ்சு வர்றதுனாலே முன்னாடியே நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ஆக்சிலேட்டர் வந்து கால் எடுத்து தேவையான அளவுக்கு ஸ்பீடை குறைச்சிக்கணும். அதையும் தாண்டி முன்னாடி போகிற வண்டி சடனாக நிறுத்துறாங்க, இல்லை அவங்கள அவங்களோட ஸ்பீடை ரொம்ப ஃபாஸ்ட்டாக குறைக்கிறாங்க அப்படின்னா அந்த மாதிரி டைமில் தான் நீங்கள் பிரேக் அப்ளை பண்ணணும். மற்ற நேரத்தில் வந்து ஸ்பீட்லேயே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும், நீங்கள் தான் ஓட்டணும். டிரைவிங்ன்றது it's an art. Driving பொறுத்த வரைக்கும் என்னென்னா இந்த மூவ்மெண்ட் கால்குலேஷன் தான். எதிரில் வர வண்டி இந்த வேகத்தில் இப்படி வந்து இந்த ஸ்பேஸ் நம்ம போகலாம், அந்த ஸ்பேஸை அவர் அப்படி போயிடுவார்ன்ற அந்த கால்குலேஷனில் தான் நம்ம வண்டியை மூவ் பண்ணுறோம், ஓட்டுறோம். அதே போல் இப்போ ஸ்பீட் பிரேக்கர் மறுபடியும் வந்துருச்சு, மறுபடியும் சொல்கிறேன். இப்போது நான் எதுவுமே பண்ணல, அப்படியே ஆஃப் கிளச் மைல்டாக இப்போ பிரேக் அடிக்கிறேன். ஏன்னா ஆட்டோக்காரர் வந்து ஸ்பீடை குறைச்சார். இப்போது அதுக்கடுத்து ஸ்பீடையும் இது பண்ணிக்கணும். ஒரே டைம் ஆஃப் கிளச்சு, ஆஃப் கிளச்லேருந்து அப்படியே ஃபுல் கிளச்சு, அதுக்கப்புறம் கியர் டவுன் பண்ணிக்கணும். அப்புறம் ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆனவுடனே டுவெண்ட்டி அண்ட் அபோவ் தேர்ட்டி கிட்ட போகும்போது தேர்ட் நீங்கள் ஷிஃப்ட் பண்ணிக்கணும். இந்த கியர் ஷிஃப்டிங் தான் வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நீங்கள் கியர் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஸ்மூத்தாக ஷிஃப்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட ட்ராவல் பண்ணுறவங்க வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. அந்த clutch releasing is an art, again it's an art. Driving பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயம் நம்ம எவ்ரிடே நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த எக்ஸ்பீரியன்ஸை எப்படி நம்ம உள்வாங்குறன்றதை பொறுத்து தான். நிறைய பேர் சொல்லுவாங்க, வண்டி இப்போ வந்ததே தெரியலைங்க, ஆனால் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்துட்டாருங்க, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்தாருன்னே தெரியலைங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டியில் தான் போவார். ஆனால் என்ன பண்ணுவார், இப்படி கட்டடிச்சு ஓட்டுவார், இப்படி கட்டடிச்சு ஓட்டுவார், சடனாக பிரேக் அடிப்பார். இது மாதிரிலாம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூட ட்ராவல் பண்ணுறவங்க வந்து ஒரு கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ண மாட்டாங்க. நீங்கள் பிரேக் அப்ளை பண்ணுறதும் தெரியக்கூடாது. ஸ்பீட் பிரேக்கர் மெயினாக ஸ்பீட் பிரேக்கர் நிறைய நீங்கள் கேப்பில் போகும்போது பார்த்துருப்பீங்க, எகிரி குதிச்ச மாதிரி போகும். அதுக்கு ரீசன் என்னென்னா ஹாஃப் அ கிளச் அவங்க ப்ளே பண்ண மாட்டாங்க. ஹாஃப் அ கிளச் ப்ளே பண்ண பாருங்க. இப்போது ஃபுல் கிளச் ப்ளே பண்ணி இந்த ஸ்பீட் பிரேக்கர் ஏறி இறங்குறேன், எப்படி குதிக்குதுன்னு மட்டும் பாருங்க. இப்படி குதிக்குது பாருங்க, இப்படி குதிக்குது பாருங்க. இதே ஹாஃப் அ கிளச்சில் போன ஸ்பீட் பிரேக்கர் ஏறி இறங்குறேன், எவ்வளோ ஸ்மூத்தாக ஏறி இறங்குச்சு பாருங்க. So half a clutch helps you in three ways. என்ன பண்ணோம்னா, it gives you gripness as well as minimum movement. அது வந்து வண்டியை கொஞ்சம் இறுக்கமாக பிடிக்கும், ஒரு தேவை சீரான ஒரு ஓட்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி பள்ளம் மேடு அதெல்லாம் ஏறும் பொழுதோ ஸ்பீட் பிரேக்கரில் போகும்போது வண்டி ஃப்ளாட் ஆகிட்டு உங்களுக்கு ஒரு ஸ்மூத் மூமெண்ட்டை ஆஃப் கிளச் கொடுக்கும். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், ஹாஃப் கிளச்சை வச்சு பண்ணுறேன் பாருங்க. இங்கேயும் முன்னாடி பிரேக் அடிச்சதால நான் பிரேக் அடிக்கிறேன், ஸ்மூத்தாக ஏறி இறங்கு பாருங்க.
இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நிறைய பேருக்கு அது தெரியறதில்ல. ஆஃப் கிளச்சுனாலே நான் நிறைய தெரியாது. ஸோ கிளச்சிலே வந்து மூணு விஷயம் இருக்குது. அது நான் ஸ்லோப் கிளாஸ் எடுக்கும்போது உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ பிரேக்கில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் மூவ்மெண்ட் கால்குலேஷன் தான். ஸோ முன்னாடி போகிற வண்டியோட டயர் ப்ளஸ் ரோடு தெரிகிற அளவுக்கு நீங்கள் போகிறது தான் வந்து ஒரு சேஃப் ட்ராவல். இப்போ அதையும் தாண்டி இப்போ நம்ம கிட்ட போயிட்டோம், டயர் மறையிற அளவுக்கு போயிட்டோம்னா நம்ம ரொம்ப க்ளோஸாக போயிட்டோம். இதுக்கெல்லாம் வந்து இப்போ வந்து சென்சார் வந்துருச்சு. பிரேக் சிஸ்டம்லேயே வந்து நார்மல் ட்ரம் பிரேக்கு, அதுக்கு அடுத்து வந்து பவர் பிரேக்கு, இப்போ அடாஸ்ன்னு வந்து அதுவே சென்ஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணிக்குது. அதுவே வந்து ஸ்பீடை வந்து குறைச்சிக்குது. நம்ம மேனுவலாக பண்ணலனாலும் என்ஜினே வந்து மூணு கேமரா, ரீடரு, அந்த சென்சாரை வச்சு அதுவே வந்து அந்த ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணிக்குது. அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி வந்து டெக்னாலஜி வந்து டெவலப் ஆயிடுச்சு. அதையும் அடுத்த லெவலில் சொல்லும் போது சொல்கிறேன். இப்போ பிரேக் எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். இப்போ வண்டியை வந்து நீங்கள் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கீங்க. ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கீங்கன்னா என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு பிரேக்கு தென் கிளச். ஏன்னா ஒரு ஃபோர்த் கியரில் ஃபார்ட்டி ஃபிஃப்டிக்கு மேலே போயிட்டுருப்பீங்க, பிரேக் அழுத்துறீங்க, ஸ்பீடை குறைக்கிறீங்கன்னும் போது அது டுவென் அப்படியே குறைஞ்சி தேர்ட்டி டுவெண்ட்டி கிட்ட வந்துடும். ஸோ என்ன ஸ்பீடு அது பிட்வீன் தேர்ட்டி அண்ட் டுவெண்ட்டிக்குள்ளே இருக்குன்னா தேர்டு மாற்றிப்போம், டுவெண்ட்டி கீழே வந்தால் செகண்ட் மாற்றிப்போம். ஆஸ் யூஷுவல் நீங்கள் அது கியர் ஷிஃப்டிங்கில் நீங்கள் அந்த கற்றுக்கிட்ட பாடம். ஃபாஸ்ட்டாக போகிறீங்க அப்படின்னும் போது முதல்ல வந்து பிரேக் தான். ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கோம். இப்போ வண்டியை ஸ்லோ பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வருது, பிரேக் அடிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு பிரேக். ஸ்பீட் பிரேக் வந்துருச்சு. ஸ்பீட் பிரேக்னா என்ன சொல்லியிருக்கேன்? ஹாஃப் கிளச், ஸ்மூத் மூமெண்ட் வந்துருச்சு. இப்போ ஸ்பீடு குறைஞ்சிருக்கு, டுவெண்ட்டி கீழே வந்துருச்சு, நியூட்ரல், செகண்ட். இப்படி பண்ணீங்கன்னா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் மூமெண்ட் வந்து உங்களுக்கு யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் கிளியராக இருக்கும் உங்களுடைய. இதே வந்து இன்ச் டிரைவ் ஒன்று பின்னாடி ஒன்று ஸ்லோவாக வண்டி போயிட்டுருக்கு அப்படின்னா அந்த டைமில் பிரேக் வித் கிளச். ஏன்னா எனி டைம் வந்து நீங்கள் செகண்டுக்கு ஃபஸ்ட் கியருக்கான ஸ்பீடு அளவுக்கு குறையும். இல்லை தேர்டில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டே இருக்கு வண்டி அப்படின்னா எந்த டைம்லேயும் வந்து என்ஜின் ஆஃப் ஆகிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா பிரேக் வித் கிளச் ரெண்டு தான். நீங்கள் ஃபாஸ்ட்டாக போகிறீங்கன்னா பிரேக் தென் கிளச், ஸ்லோவாக போகிறீங்கன்னா பிரேக் அலாங் வித் கிளச், ரெண்டுத்தையும் சைமல்டேனியஸாக நீங்கள் ஸ்லோவாக போகும்போது நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கணும். இதுதான் பிரேக்கு பற்றின ஒரு விஷயம். ப்ராப்பராக ட்ரைனிங் எடுத்துக்கிட்டால் தான் நீங்கள் ஒரு ப்ராப்பராக வண்டியை டிரைவ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ப்ராப்பர் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டில் போய் எடுக்கிறது தான் வந்து பெஸ்ட் அட்வைஸ். என்னை பொறுத்த வரைக்கும் இன்ஸ்டியூட்டில் போய் ஒரு பெஸ்ட் அட்வைஸோட ப்ராப்பராக ட்ரைனிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் பர்ஃபெக்டாக வண்டி ஓட்டலாம். இது என்னுடைய பர்சனல் அட்வைஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கற்றுக்கிறது, பிரதர்ஸ் சொல்லி கொடுப்பாங்க, பக்கத்து வீட்டுக்காரர் சொல்லி கொடுக்குறாங்கன்றவங்க தான் அவங்க அந்த பேசிக்ஸ் தெரியாமல் ஏதோ கிளச் ரிலீஸ் பண்ணால் வண்டி போகுதுன்றதான் நான் சொன்ன இந்த எல்லா மிஸ்டேக்ஸும் அவங்க பண்ணுவாங்க. இப்போ பிரேக்கை வந்து ஃபாஸ்ட்டாக போகும்போது எப்படி அடிக்கணும், ஓவர் the speed breaker எப்படி, பள்ளத்து மேலே எப்படி பிரேக் அடிக்கணும், கிளச்சை எப்படி மெயின்டைன் பண்ணணும், ஸ்லோவாக போகும்போது பிரேக் எப்படி அப்ளை பண்ணணுன்றதை பற்றி உங்களுக்கு டெமோவோட உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்து பிரேக், இந்த generation of brake, drum brake, disc brake, A D A S, இதை பற்றிலாம் சொன்னேன் இல்லைங்களா? அதை பற்றின கொஞ்சம் டீட்டெயிலாக பிரேக் மெயின்டெனன்ஸ் எப்படி நீங்கள் பண்ணணுன்றதை நெக்ஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன்.